வணக்கம். இன்று நாம் சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நாம் அனைவரும் திரைப்படம் நடிக்கும் நடிகர்களை அதிகமாக பிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு நடிகர் மீதான ரசிப்புத்தன்மை அதிகமாகவே இருக்கும். அவர்களை பற்றிய பல விஷயங்களை நாம் அறிந்து வைத்துக் கொள்வோம். அதாவது அவர்கள் பிறந்த தேதி, படிப்பு, குடும்ப உறுப்பினர்கள் என்று விதவிதமான பல விஷயங்களை பற்றி தெரிந்து வைத்திருப்போம். அந்த வகையில் நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், உங்களுக்கு பிடித்த நடிகர்களின் ராசி என்ன என்பதை பற்றி இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். சரி, பிரபலங்களுடைய ராசி என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அஜித் குமார் அவர்கள். அஜித் என்றாலே அனைவருக்கும் பிடிக்கக்கூடிய நடிகராக இருப்பார். இவர் ரிஷப ராசியாக இருக்கிறார். அர்ஜுன் சார் அவர்கள் கடக ராசி. சூர்யா அவர்கள் தனுஷ் ராசி. ஆர்யா அவர்கள் தனுஷ் ராசி. தனுஷ் அவர்கள் சிம்ம ராசி. ஜெயம் ரவி அவர்கள் விருச்சக ராசி. ஜீவா அவர்கள் மகர ராசி. கமலஹாசன் அவர்கள் விருச்சக ராசி. கார்த்திக் அவர்கள் மிதுன ராசி. மாதவன் மிதுன ராசி. பிரசாந்த் அவர்கள் ரிஷப ராசி. ரஜினிகாந்த் அவர்கள் மகர ராசி. சரத்குமார் அவர்கள் கடக ராசி. சித்தார்த் மேஷ ராசி. சிம்பு அவர்கள் கும்பராசி. சூர்யா அவர்கள் மகர ராசி. விஜய் அவர்கள் கடகம் ராசி. விஜய் சேதுபதி அவர்கள் மகர ராசி. விக்ரம் அவர்கள் மேஷ ராசி. விஷ்ணு விஷால் கடகராசி. உழைப்பு என்பது நம் அனைவருக்கும் தேவையான ஒன்றாக இருக்குது. அப்படிப்பட்ட உலக அழகி என்பது பாலிவுட் திரையுலகில் முன்னணி நடிகையாக இருந்தவர் நடிகை ஐஸ்வர்யா ராய். இவர்கள் அனைவரையும் பிடித்த ஒரு நடிகையாகவே இருந்து வந்தார்கள். இவருடைய ராசி விருச்சிக ராசி. நடிகை மோனிகாவின் மகளான கீர்த்தி சுரேஷ் அவர்கள் வாரிசு நடிகை என்ற அடையாளத்தில் தமிழ் சினிமாவில் நுழைந்திருந்தாலும் நடிகையர் திலகம் சாவித்திரியின் வாழ்க்கை வரலாற்றை எடுக்கப்பட்ட மகா நடிகையாக திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். மாறுபட்ட நடிப்பில் வெளிப்படுத்திய தேசிய விருதையும் பெற்றார் இவர். சமீப காலமாக கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட படங்களை அதிகம் தேர்வு செய்து நடித்து வருகிறார் கீர்த்தி சுரேஷ். இவர் ராசி துலாம் ராசி. 90களில் நடித்த சிம்ரன் அவர்களின் ராசி சிம்ம ராசி ஆகும். உயரத்திற்கு ஏற்ற எடை, உடல் அழகு என அனைத்தும் பொருந்திய தேவதை நடிகையாக நடித்தவர் அனுஷ்கா அவர்கள். இவர் தெலுங்கு மற்றும் திரையுலகில் தற்போது வலம் வந்து அதிகமாக ரசிகர் கூட்டங்கள் இருக்கிறது. இவர்களுடைய ராசி விருச்சிக ராசி.
கேடி படத்தில் அறிமுகமான தமன்னாவுக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்த திரைப்படம் கல்லூரி. பின்னர் அஜித், விஜய் என முன்னணி நடிகர்களுடன் தமிழ் படங்களில் நடித்து இதுவரை இவர் உலக புகழ்பெற வைத்த பாகுபலி என்ற திரைப்படம்தான் தற்போது பாலிவுட்டில் திரையுலகிலும் அதிக கவனம் செலுத்தி வருகிறார்கள். இவருடைய தமன்னா அவர்களின் ராசி தனுஷு ராசி ஆகும். இன்று நாம் இந்த பதிவில் நடிகை நடிகர்கள் என்ன ராசி என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.